ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. அக்காவோட ஃபேமிலி எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. தம்பி மட்டும் இங்கே இருக்கான். ஏன்னா பொங்கல் டைம் வருதுங்களா, நிறைய வேலை இருக்குல்ல, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வேணும். அங்கே இருக்கிற அம்மா கிட்ட பேசியிருந்தேன், சரின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கே நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
இன்றைக்கி என்ன வேலை செஞ்சோங்கிறதையும்
நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நேற்று ஏன் வீடியோ போடல அப்படின்னா,
கம்ப்யூட்டர் சென்டர் போயிருந்தோம்.
அங்கேருந்து வந்ததே ரொம்ப லேட்டாக வந்தவங்களா, மறுபடியும் வீட்டு வேலை செய்கிறதுக்கே கரெக்டாக இருந்தது. அதனால் என்னால் ஒரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ கூட எடுக்க முடியல. அதை விட அக்காவோட பொண்ணு கொலுசு எடுத்ததில் நிறைய பேர் நிறைய கொஸ்டின்லாம் கேட்டிருக்கீங்க. அதை கண்டிப்பாக ஒரு நாள் நான் கொஸ்டின் ஆன்சர் வீடியோவாக போடுறேன். அது இல்லாமல் வேறு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் நான் வந்து இந்த ஒரு 2-3 வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி காலையில் வெள்ளை பூசணிக்காய் குழம்பு தான் சமைச்சோம். இங்கே வெள்ளை பூசணிக்காய் எப்படி சமைக்கிறாங்க என்னங்கிறது பாருங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வீட்டு வேலை என்னென்னலாம் செஞ்சோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி காலையில் தேஜு என்னை காலைல 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுட்டா. கேட்டால் ரொம்ப குளிர் தான், தூக்கம் வரலைங்களா, அதனால் நீங்களும் தூங்க வேணாம் எழுந்துறீங்கன்னு சொல்லி சொல்கிறா. எப்போதுமே நான் இங்கே வந்ததுலேருந்து 5:15 5:30 இந்த மாதிரி டைமில் தான் எழுந்திருப்பேன். 5 மணிக்கெல்லாம் உண்மையாகவே எழுந்திரிச்சதில்லை. அப்படியே அலாரம் வச்சாலும் அது 5:15 ஆயிரும். ஆனால் நான் வந்த நாட்களை விட இப்போ ஒரு 2-3 நாளாக ரொம்ப குளிராக இருக்குதுங்க. அந்த 5:30க்கு கூட எழுந்திரிச்சு வேலை செய்ய முடியலை. இருந்துமே காலையில் எழுந்திரிச்சு எப்போதும் போல் ஒலை வச்சுட்டு அதுக்கப்புறம் டீ போட்டு கொடுத்துட்டு எல்லாரும் கூத காஞ்சிட்ருக்காங்க. ஆனால் என்னால் அடுப்பு பக்கத்தில் கூட உட்கார முடியல. ஏன்னா மாமனார் உட்காந்துருக்காங்க, அக்கா இருக்காங்களா, அதுக்கப்புறம் குழம்பு வைக்கணும். அதனால நம்மளுக்கு அடுப்பு பக்கத்துல எல்லாம் இடம் கிடைக்காது. இன்றைக்கி என்ன வீட்டில் குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய் தான். அம்மா தான் கட் பண்ண போகிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க. நான் மற்றவங்க வீட்டில் வேணால் கேள்விப்பட்டிருக்கேன். யாராவது என்கிட்ட கேட்டாங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன குழம்புங்கன்னு, உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு கேட்கும்போது சொல்லுவாங்க வெள்ளை பூசணிக்காய் குழம்புன்னு. ஆனால் எப்படி வைக்கிறீங்கன்னு கேட்டதில்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் சமைக்கலையா, ஒரு வேளை யாருக்கும் பிடிக்காதோன்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி சமைக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் கட் பண்ணுவாங்க. அம்மா தான் இன்றைக்கி கட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் இதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணுவேன். அம்மா கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி குழம்பு செய்கிறோன்னு பார்ப்போம். சொரக்காவை எப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சில பேர் விரும்புவீங்கல்ல, எல்லா குழம்புலையுமே உருளைக்கிழங்கு சேர்க்குறீங்களா, உருளைக்கிழங்கு சேர்க்காத குழம்பே இல்லையான்னு. இந்த குழம்புல உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்களாம். நீங்கள் விரும்புவீங்கிறதுக்காண்டி சொன்னேன். நான் எதையும் கிண்டல் பண்ணலை, தயவுசெய்து தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. இதுக்கப்புறம் எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். சொரக்காய் குழம்பு செய்யும்போது ஒரு வேளை சொரக்காய் வேக வச்சாங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்ப்பாங்க. சொரக்காயிலேருந்துமே தண்ணி வரும். ஆனால் இந்த வெள்ளை பூசணிக்காய்க்கு வந்து தண்ணி சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்படியே கடாய் காய வச்சதும் சேர்த்துருக்காங்க. இதுலேருந்து வர்ற தண்ணியிலே வெந்தால் போதும், எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ இது நல்லா வேகட்டும்.
வெள்ளை பூசணிக்காய் வெந்துட்டு இருக்கும்போதே புளி கொஞ்சம் கொண்டுட்டு வந்தாங்க. நான் கேட்டேன், நீங்கள் புளி சேர்க்க போகிறீங்களான்னு. ஆமாம், இந்த குழம்புல புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. நம்ம ஊரில் எல்லாம் புளி சேர்த்தோம் அப்படின்னா ஊற வைப்போம்ல, ஆனால் இங்கே குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளி எடுத்துகிட்டு வந்து உடனே கரைக்கிறாங்க. கரைச்சதும் அப்படியே சேர்த்துருவாங்களாம். நம்ம அந்த வெள்ளை பூசணிக்காய் வேக வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கலல்ல, ஆனால் புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்னு சேர்க்குறாங்க. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இப்போ புளியெல்லாம் கரைச்சிட்டாங்க. இப்போ வந்து வேக வச்சுருந்தாங்கல்ல, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு புளி கரைச்சிருந்தாங்கல்ல அதை ஊற்றுறாங்க. ரொம்ப புகையாக இருந்தனால சரியாக தெரியல. அந்த புளி தண்ணியை ஊற்ற ஊற்ற கொஞ்சம் புகையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ கிண்டி விடுறாங்க. இதை இன்னும் எவ்வளோ நேரம் வேக வைக்கிறாங்கன்னு தெரியல. புளி தண்ணி ஊற்றின உடனே இறக்கிட்டாங்கங்க. ஒரு 10 நிமிஷம் கூட கொதிஞ்சிருக்காது. ஊற்றுனாங்க, அதுக்கப்புறம் முறை முறையாக வந்தது கொதிஞ்சது இறக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் எப்போதும் போல் இங்கே குழம்பு வைக்கிறதுக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளிப்பாங்களாம். இந்த குழம்புக்குமே மசாலா எப்போதும் போல் இஞ்சி, வெள்ளை பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், கடுகு, கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் வரமிளகா தான். எப்போதும் போல் கடாய் காய வச்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்காங்க. இந்த குழம்புல தக்காளி சேர்க்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கணும். அந்த பாம்பு மாதிரி ஒரு மீன் இருக்குங்கல்ல, அந்த மீன் தான். இப்போ வெங்காயம் நல்லா ரெடி பண்ணதுக்கப்புறம் மசாலா சேர்க்குறாங்க. அது நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறிட்டு மஞ்சள் பொடி சேர்த்து மசாலா அரைச்சிருக்கோம்ல, அதை கழுவி இருக்கிற தண்ணி அதை சேர்த்து கொதிக்க விடுவாங்க. இப்போ மசாலா நல்லா ரெடி ஆகிடுச்சு. புளி தண்ணியெல்லாம் சேர்த்து வேக வச்சுருக்காங்கல்ல வெள்ளை பூசணிக்காய், அதை சேர்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ கிளறி விடுறாங்க. நான் அக்கா கிட்ட கேட்டேன் வேறு என்ன சேர்க்கணும்னு. இந்த புளி தண்ணி சேர்த்தாங்கல்ல, அது சுத்தமாக தண்ணியே இல்லாத அளவுக்கு வத்துனா தான் இந்த குழம்பு நல்லா இருக்குங்களாம். தண்ணியாக இருந்தது அப்படின்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வத்துற அளவுக்கு வேக வைக்கணும்னு சொன்னாங்க. நான் நினச்சேன் முன்னாடி புளி சேர்க்கும்போது உடனே இறக்கிட்டாங்களே, இந்த குழம்பு எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். புளி சேர்க்கும் போதே வற்ற விட்டுருந்தா இன்னமும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. சரி, இதையும் தான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சேன். இப்போ இது நல்லா கொதியட்டும், இறக்கும்போது பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணி எல்லாமே வத்திருச்சு, இறக்க போகிறாங்க. இப்படி தாங்க இருந்தது குழம்பு. பார்க்குறதுக்கு அப்படியே சொரக்காய் குழம்பு மாதிரி தான், எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, கொஞ்சம் கலர் மாறி இருக்குது.
எங்கள் வீட்டில் வெள்ளை பூசணிக்காய் குழம்பு இப்படி தான் செஞ்சோம். சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருந்ததுன்னு உங்ககிட்ட சொல்கிறேன்.
வெள்ளை பூசணிக்காய் குழம்பு எங்கள் வீட்டில் எப்படி செஞ்சோன்னு பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் காலையில் வெள்ளை பூசணிக்காய் குழம்பு சாப்பிடல, நேற்று வச்ச குழம்பு இருந்தது, அதை தான் சாப்பிட்டோம்.
தேஜு அங்கன்வாடிக்கு அனுப்புனதுக்கப்புறம் தான் அக்கா எல்லாருமே ஊருக்கு கிளம்புனாங்களா, அதனால்
இன்றைக்கி தேஜுவை தம்பி தான் அங்கன்வாடி கூட்டிகிட்டு போயிருந்தான். அங்கன்வாடி முடிஞ்சு தேஜுவும் தம்பியும் வரும்போது 12:45 இருக்கும். தம்பி வந்ததுக்கப்புறம் நானும் தம்பியும் சேர்ந்து எங்கேருந்து மண் கொண்டுட்டு வரோம், எவ்வளோ கொண்டுட்டு வரோங்கிறத இன்னி பார்ப்பீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொண்டுட்டு வந்திருக்கேன். வயல் சைட்லேருந்து மணல் கொண்டுட்டு வர்றதுமே கொஞ்சம் கஷ்டந்தாங்க. மேலே இருக்கிற மண்ணெல்லாம் முதல்ல வெட்டி தூக்கி போட்டுடுறான். நடுவில் இருக்க மஞ்சள் கலர் மண்ணை தான் கொண்டுட்டு வரணுங்களாம். ஏன்னா மேலே இருக்கிற மண் கல்லாக இருக்குது, கீழே இருக்கிற மண் மணலெல்லாம் கலந்து ஒரு மாதிரி சின்ன சின்ன கல்லாக இருக்கும்ல, அப்படி இருந்தாலும் நல்லா இருக்காதுங்களா. நம்ம ஊரில் வந்து சிவப்பு மண்ணாக இருக்கும், இங்கே வந்து கொஞ்சம் கருப்பு கலரில் தான் இருக்கும். அது பார்க்குறது கொஞ்சம் மங்கலாக மஞ்சள் கலரில் தெரியும். ஒரு நாள் நைட்டு கூட உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் நைட் விலாகில், நான் இந்த இடத்துக்கு தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன்னு. அதுதான் அந்த இடம். எனக்கு இந்த இடம் ரொம்ப ராசியுமே கூட. அந்த இடத்துக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடு போனால் குளிக்கிற கம்மாயி, இந்த சைடு போனால் வேறு ஊர் வரும். அந்த ராய்ப்பதம் அங்கன்வாடின்னு சொல்லி ஒன்று சொல்லுவேன்ல, அடிக்கடி பாப்பாவுக்கு ஊசி போட சொட்டு மருந்து ஊற்றெல்லாம் போனோம்ல, இந்த சைடு போகணும். நம்ம வயலுக்கு பக்கத்தில் கொஞ்சம் முன்னாடியே அங்கே தான் மண் எடுத்துகிட்ருக்குறோம். மணல் பாருங்களேன், உங்களுக்கே பார்த்தா தெரியும். நாங்கள் எடுக்கிறது வந்து இந்த மஞ்சள் கலர் மண், சரிங்களா? அதுக்கு கீழே எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் வெள்ளையாக வருது, அதுவுமே நல்லா இருக்காதுங்களாம். நடுவில் இருக்கிற அந்த மஞ்சள் கலர் மண்ணாக எடுக்கணும்னா எப்படிங்க சொல்லுங்கள்? மேலே வந்து கருப்பு மண், டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? நடுவில் இருக்கிற மஞ்சள் மண் பாருங்கள், தம்பி எப்படி எடுக்கிறான்னு. அந்த மண்ணு தான் வேணும், அதுதான் வலுவலுன்னு பூசுறதுக்கு நல்லா இருக்குங்களாம். மேலே இருக்கிற மண்ணை எடுக்கக்கூடாது, அது கீழே எடுக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் சிரமமாக முடிஞ்சது வேலை. இப்படி தாங்க வீட்டுக்கு மண்ணை கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். இன்னொரு வட்டால வந்து தம்பி சைக்கிளில் கொண்டுட்டு வருவான். இதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வரணும்.
இப்போ என்ன வேலை நடந்துட்டுருக்குன்னு பாருங்கள். மாமியார் மண் பூசிகிட்ருக்காங்க. எவ்வளோ மண் எடுத்தோம் என்னங்கிறத பாருங்கள். நான் இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும்.
சாக்கில் கொஞ்சம் மணல் இருக்குது இல்லைங்க, அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதா நாங்கள் இன்றைக்கி கொண்டுட்டு வந்தது. அம்மா வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி குழப்பி மண் பூசுறதுக்காக சாக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் இருந்தது அப்படின்னா சரியாக பூச வராதுங்களாம். கீழே ஏன் போட்டிங்க, ஏதாவது சாக்கு விரித்து இல்லாட்டி கவர் விரித்து கூட போட்டிருக்கலான்னு சொன்னாங்க. எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. சரி, மேலாக இருக்கிற மண்ணை மட்டும் எடுங்க, கீழே இருக்கிறதெல்லாம் வாசலில் பூசிக்கலான்னு சொன்னேன்.
பூசுறதுக்கு முன்னாடி தண்ணியை நல்லா ஊற்றி விடுறாங்க, தெளித்து விடல. பாருங்களேன், நல்லா ஊற்றி ஈரமாக்குனதுக்கப்புறம் மண் போட்டு பூசுவாங்க போல். இது எந்த இடம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து சாணி பூசுறதெல்லாம் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இந்த ரெண்டாவது வீட்டு வாசப்பட்டிலேருந்து தான் நாங்கள் இதுக்கு முன்னாடி மணல் போட்டு பூசியிருந்தோம். இந்த சைடெலாம் சிமெண்ட்டு போட்டு தளம் போடுறோன்னு வேலை நடக்காமல் இருக்கிறனால அம்மா சொன்னாங்க, இந்த டைம் பொங்கலுக்கு ரிலேட்டிவ் எல்லாம் வந்தாங்க அப்படின்னா படுக்க வைக்க வேணும்ல, அந்த ஓரத்துலேருந்து மண் பூசுவாங்களாம்.
இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் எடுத்திருந்தோம். டெய்லியும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா சரியாக வரும். நான் இப்போ உங்ககிட்ட காமிச்ச இடத்துலேருந்து ஃபுல் லென்த்துக்குமே மண் பூச வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ சமைச்சிட்ருக்கோம் இல்லைங்க, விறகு போட்டிருந்த இடம் பார்த்துருப்பீங்க, அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த இடத்துலையுமே மண் பூசணும். அது இல்லாமல் வெளியே மண் பூசுவாங்க. டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் தான், ஒரே நாளில் எடுத்தோம் அப்படின்னா கழுத்து வலிக்கும். இன்றைக்கெல்லாம் செம்ம வலி. ஸ்டார்டிங்கில் நல்லா தாங்க இருக்கும், நடந்து வர்றது பிரச்சனை இல்லை. அதே அந்த முடிய போகிற டயத்தில் கழுத்தை இப்படியே வச்சுக்கிட்டு வர்றதுனால ஒரு மாதிரி திருப்பவே முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நடந்து இந்த மாதிரி இப்படி திரும்பிகிட்டே இருந்தோன்னா சரியாயிடும். இதுக்கப்புறம் தான் நான் இனிமேல் சாப்பிடணும். அப்போ வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் செஞ்ச அந்த வெள்ளை பூசணிக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட சாப்பிட்டு சொல்கிறேன்.
இன்றைக்கி மதியம் வந்து சாப்பாடு வெள்ளை பூசணிக்காய் குழம்பு வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஏன்னா டேஸ்ட்டு பிடிக்குமா என்னென்னு தெரில, எப்போதும் போல் வேஸ்ட் பண்ண வேணாம் தான். என்னதான் இருந்தாலும் டேஸ்ட் ரிவ்யூ சொல்லணும்ல. அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு, அந்த மீனோடையே காலிஃப்ளவர் போட்டெல்லாம் இங்கே செய்வாங்க, நல்லாயிருக்கும். மீன் குழம்பு இதுதான். சரி, நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். ரொம்ப புளிப்பாக இருந்ததுங்க அந்த குழம்பு, எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. இருந்துமே மீன் குழம்பு அந்த வெள்ளை பூசணிக்காய் குழம்பையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டேன். அதனால தான் நான் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம ஊரில் வைக்கிற குழம்பு வந்து மசாலா சேர்த்து எல்லாம் வெந்ததுக்கப்புறம் புளி சேர்ப்போம். எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து காலையில் மதியம் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி அந்த மெனுவையும் கொஞ்சம் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்தாங்க அப்படின்னாவே ஒரு 5-6 பேர் வருவாங்களா, அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மறுபடியும் அந்த பிளேட்டெல்லாம் வாஷ் பண்ணி நாங்கள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எப்போ சீக்கிரமாக சாப்பிடுவோங்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த அவசரத்துலேயும் மறந்துடுவேன். நிறைய நாள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஞாபகம் வரும். அந்த நேரத்தில் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாதுங்கல்ல. அதனால தான் ரிலேட்டிவ் வந்தால் மட்டும் என்னால் காமிக்க முடியல. இதுக்கப்புறம் தொடர்ந்து நான் காலையில் மதியம் என்ன சாப்பிட்றேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சாயங்காலம் எந்த வேலையுமே இல்லை. மதியமே நான் சாப்பாடு செஞ்சுட்டேன். ஏன்னா காலையில் கொஞ்சம் கம்மியாக சமைச்சோங்களா, மதியத்துக்குமே கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் மாமியார் சொல்லிட்டாங்க இப்போயே நீ சமைச்சிக்கோன்னு. 2 குழம்பு வச்சோங்களா, அது அப்படியே இருக்குது.
அதனால் எதுவும் குழம்பு வைக்கிறதில்ல. குழம்பு மட்டும் சும்மா சூடு பண்ணால் போதும். நான் வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டே பண்ணிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.